தாய்லாந்தின் தலைநகர் பாங்காக்கின் புறநகர் பகுதியில் பேருந்தொன்று விபத்துக்குள்ளாகி தீப்பிடித்ததில் 23 பேர் உயிரிழந்துள்ளனர்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
கல்வி சுற்றுலா சென்று மீண்டும் பாடசாலைக்கு திரும்பிக் கொண்டிருந்த பேருந்தொன்றே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. சம்பவம் இடம்பெற்ற இடத்திலிருந்து 20 மாணவர்களினதும் 3 ஆசிரியர்களினதும் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. இந்த சம்பவத்தில் 19 மாணவர்களும் 3 ஆசிரியர்களும் உயிர் தப்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர்களில் காயங்களுக்கு உள்ளாகியுள்ள 13 மாணவர்களும் 3 ஆசிரியர்களும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். அதே நேரம் உயிரிழந்த 23 பேரில் 13 ஆண்களினதும் 7 பெண்களினதும் சடலங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. எனினும் மேலும் 5 பேரின் உடல்கள் அடையாளம் காண முடியாத அளவுக்கு தீக்காயங்களுக்கு உள்ளாகியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். நெதர்லாந்து பிரதமராக 13 ஆண்டுகளுக்கு மேலாக பதவி வகித்த மார்க் ரூட் ரஷ்யா உக்ரைன் இடையிலான போர் நீடித்து வரும் சவாலான இந்த காலகட்டத்தில் நேட்டோ தலைமை பதவியை ஏற்றுக்கொண்டுள்ளார். முன்னதாக நெதர்லாந்தில் கடந்த ஆண்டு மார்க் ரூட் தலைமையிலான கூட்டணி அரசு பெரும்பான்மையை இழந்த நிலையில் நெதர்லாந்து பிரதமர் பதவியிலிருந்து விலகுவதாகவும் அரசியலிலிருந்து ஓய்வு பெறுவதாகவும் கடந்த ஆண்டு ஜூலை அவர் அறிவித்திருந்தார். இதைத் தொடர்ந்து கடந்த ஆண்டு அக்டோபர் நேட்டோ பொதுச் செயலாளராக 10 ஆண்டுகளுக்கு மேலாக பதவி வகித்து வந்த ஜென்ஸ் ஸ்டோல்டென்பெர்க் பதவி விலகுவதாக அறிவித்ததை தொடர்ந்து நேட்டோ பொதுச் செயலாளராகும் தனது விருப்பத்தை மார்க் ரூட் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் உட்பட ஐரோப்பிய தலைவர்கள் பெரும்பாலானோரின் ஆதரவு பெற்றவராக விளங்கிய மார்க் ரூட் நேட்டோ பொதுச் செயலாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.